ரசிகனின் அன்பு வணக்கம். பல தடைகளை தாண்டி இன்று படைத்தலைவன் திரைப்படம் வெளியாகிறது. புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முகபாண்டியன் நடிப்பில் உருவான திரைப்படம்தான் படைத்தலைவன். இத்திரைப்படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளிக்கொண்டே சென்றது. படத்தின் தலைப்புக்கு ஏற்றால் போல் பல தடைகளை கடந்துதான் இப்படம் வெளியாகிறது. ஆரம்பத்தில் செப்டம்பர் 2024 மற்றும் மே 23, 2025 ஆகிய தேதிகளில் வெளியாக இருந்த இத்திரைப்படம் திரையரங்குகள் ஒதுக்கீட்டில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டது. இறுதியில் ஜூன் 13ஆம் தேதி இன்று வெளியாகிறது படம். 500 திரையரங்குகளுக்கு மேல் இப்படம் இன்று வெளியாகிறது. படைத்தலைவன் திரைப்படத்தில் சண்முக பாண்டியன், ராஷ்மி சந்தர், கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த், அருள்தாஸ், வெங்கடேஷ், ஸ்ரீஜித் ரவி, எஸ்.எஸ். ஸ்டாலின் உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். இசைஞானி இளையராஜா இசையில் ஒளிப்பதிவு எஸ்.ஆர். சதீஷ்குமார், படத்தொகுப்பு அகமத், தயாரிப்பு we companies, Das brothers, Sumit arts. இத்திரைப்படத்தின் விநியோக உரிமையை கேப்டன் சினி கிரியேஷனை பெற்றது. படத்தின் கதைக்களம் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள அன்பை வெளிப்படுத்தும் விதமாக படத்தின் கதைக்களம் அமைக்கப்பட்டு தாய்லாந்து, கேரளா, ஊட்டி போன்ற இடங்களில் படம் உருவாக்கப்பட்டது. இயற்கையை நேசிக்கும் மனிதராக கதாநாயகன் காட்டுக்குள் நடக்கும் பரபரப்பான திருப்பங்களுடன் உருவாக்கப்பட்ட படம்தான் படைத்தலைவன். இத்திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் மாறுபட்ட தோற்றத்தில் நிறைய முடியோட, நீங்கள் ட்ரைலர்லாம் பார்த்துருப்பீங்க, நிறையா முடியோட மாறுபட்ட தோற்றத்துடன் அதிரடி ஆக்ஷன் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். சண்டை காட்சிகள் மிக அற்புதமாக வந்திருக்கிறது. நம்ம ட்ரைலர்லேயே நிறையா பார்த்துருப்போம். ஏன்னா அதனாலேயே சில சினிமா எதிர்பார்ப்பாளர்கள் இந்த படம் எப்போ வரும் எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. சண்டை காட்சியெல்லாம் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ட்ரைலர்லேயே அவ்வளோ இருந்திருக்கு. கேப்டன் தான் படத்தோட டைட்டிலையும் ட்ரைலரையும் வெளியிட்டார். அவர் இருக்கும்போதே இந்த படத்தின் பாதி காட்சிகள் அப்படி என்று படக்குழு வேற அறிவிச்சிருந்தாங்க. இப்போது நம்முடன் கேப்டன் இல்லை. பட் இந்த படத்தில் கேப்டனும் வருகிறார், ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக கேப்டன் படத்தில் வருகிறார் என்றும் ட்ரைலரிலே காமிச்சிருப்பாங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போதே கேப்டன் அவர்களை படத்தில் ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம். இசைஞானி இளையராஜா இசையில் பாடல்கள் அருமையாக அமைந்திருக்கிறது. இப்படத்தில் அப்படியே கேப்டனை நினைவுபடுத்தும் விதமாகவே உன்முகத்தை பார்க்கலையே நாளும் தொடங்கலையே என்ற பாடல் ஏகப்பட்ட வரவேற்பை பெற்றது. கேப்டன் காண்டியே எழுதிய பாடல் போல் தோன்றிய அனைவரும் ரசித்தனர். நேற்று இத்திரைப்படத்தின் திரைப்பிரபலங்களும் முக்கியமானவர்களும் இப்படத்தை நேற்றே கண்டுகளித்தனர். இப்படம் பயங்கர வெற்றி பெறும்னு சொல்லி அனைவருமே வாழ்த்தியிருக்கிறார்கள். இத்திரைப்படத்தின் மூலம் ஆக்ஷனில் கேப்டனை போல சண்முக பாண்டியனும் சண்டை காட்சியில் பயங்கரமாக நடித்திருக்கிறார். நமக்கெல்லாம் அடுத்த கேப்டனும் வந்துட்டாருன்னு தான் படத்தை பார்க்கும்போது தோணும். படைத்தலைவன் திரைப்படம் பல சிக்கல்கள் இன்னல்களை கடந்து இன்று வெளியாகிறது. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். சண்முக பாண்டி விஜயகாந்த் மேலும் மேலும் வளர வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.